அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மத்திய அரசுல இருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண பிறகுலே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள். அதுல S S C, C G L, C H L, M T S, J E, G D, stenographer etcetera இந்த மாதிரி மல்டிபிள் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இதுல எஸ்எஸ்சில இருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. இதோட முழு அப்டேட் வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். இல்ல அப்படின்னா நம்ம சேனல் உள்ள போனீங்கன்னா முதலீடு இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணி நினைச்சீங்கன்னா எங்களுடைய mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.